தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானின் முகமே நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமாக கிடைத்தது. சீமானின் முகமே நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமாக கிடைத்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சற்று முன் இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னத்தை வழங்கியது. விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது. ஏற்கனவே ஏர் உழவன் சின்னம் கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏர் உழவன் சின்னம் முடக்கி வைக்கப்பட்டுள்ள காரணத்தினால், அது ஜனதா கட்சி சின்னம் முடக்கி வைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அது வழங்கப்படவில்லை. புதிதாக மூன்று சின்னங்களை வரைந்து தருமாறு நாம் தமிழர் கட்சியிடம் இந்திய தேர்தல் ஆணையம் கேட்டிருந்தது. அதன்படி மூன்று சின்னங்கள் வரைந்து தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு சின்னம்தான் விவசாயி சின்னம். நாம் வரைந்து கொடுத்த அந்த விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னமாக ஒதுக்கியது. அது என்ன சின்னம் என்று சொன்னால் விவசாயி சின்னம். ஏர் ஏர் உழவும் கலப்பையை தோளில் சுமந்திருக்கும் ஒரு மனிதன் விவசாயி. ஒரு விவசாயி ஏர் உழவு ஏர் உழவுக்காக பயன்படுகின்ற கலப்பையை தோளில் சுமந்திருப்பது போன்று உள்ளதுதான் அந்த விவசாயி சின்னம். அந்த மனிதருடைய முகம் சீமானுடைய முகமாக வரைந்து கொடுக்கப்பட்டது. செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏர் உழுவும் கலப்பையை தோளில் சுமந்திருப்பது போன்று வரைந்து இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் அந்த சீமான் அவர்கள் ஏர் உழவும் ஏர் உழவுகளுக்காக பயன்படக்கூடிய அந்த கலப்பையை தோளில் சுமந்திருப்பது போன்று அந்த சின்னத்தையே நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கியுள்ளது. தற்பொழுது சீமானின் முகமே நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமாக மாறியது. இது இந்திய வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடைக்கல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக, அதுக்கு உதயசூரியன், அது கருணாநிதி முகமோ அண்ணாதுரை முகமோ மு க ஸ்டாலின் முகமோ கிடையாது. எம்ஜிஆர் கட்சி, ஆனால் எம்ஜிஆருடைய முகம் வந்து அதிமுகவுக்கு சின்னமாக கிடைக்கல, ரெட்டை இலை தான் சின்னமாக வழங்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி எந்த கட்சிக்குமே தலைவர்களுடைய முகம் சின்னமாக கொடுக்கல. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு சீமான் அவர் சீமான் அவர்களுடைய முகமே சின்னமாக கிடைச்சிருக்கு. அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இதனால் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளார்கள்.